உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னென்னு பார்த்தா, அக்டோபர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த அக்டோபர் மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் ஆதாரப்பூர்வமாக பார்த்துட்ருக்குறோம். அப்போ காலப்புருஷனுக்கு தத்துவத்துப்படி ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். சூரியனுடைய ராசி தான் இந்த சிம்ம ராசி. முதல்ல சூரியன் யாருன்னு பார்த்தா, ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். மேக்சிமம் சூரியனோட யாருமே அவ்வளோ சீக்கிரம்லாம் கை கோத்து நடக்கவே முடியாது. ஏன்னா சூரியன்றது எட்வெயிட்டான கிரகம், நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. அதாவதுன்றது மேக்சிமம் பாருங்கள், இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க மட்டும் எப்படின்னா தனிச்சு வாழணும்னு ஆசைப்படுவாங்க. தனிச்சு வாழ்கிறதுனா எப்படின்னா, அப்பா அம்மா சொத்து கோடிக்கணக்கில் இருந்தாலும் அந்த சொத்துல இல்லாமல் நம்ம சொந்த உழைப்பில் வாழணும். அண்ணன் தம்பிகளோட பலம், பங்காளி அங்கும் பங்காளி ஜாதி ஜனத்தோட ஆதரவுகள் அதிகமாக இருந்தாலும் சொந்த காலில் நிற்கணும். அதே மாதிரி எதிரிக்கு இலக்காரம் இல்லாமல் வாழ்கிறோமோ இல்லையோ, சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நம்ம கௌரவமாக வாழணும். இந்த மாதிரி நினைக்கிற ராசி யாருதுன்னா சிம்ம ராசி தான். அந்த சிம்ம ராசிக்கு பாருங்கள், எப்பயுமே அவர் கூடவே ட்ராவல் பண்ணுறவர் யாருன்னு பார்த்தா புதன் பகவான் மட்டும்தான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கு அதிபதி. ஒரு மனிதனுக்கு எவ்வளோ படிப்பு கொடுக்கணும், எவ்வளோ டேலண்ட் கொடுக்கணும், எவ்வளோ யோசிக்கிற தன்மை கொடுக்கணும், அந்த அறிவாளி கூட வச்சுக்கிறதே மேக்சிமம் யாருன்னு பார்த்தா இந்த சூரியன் மட்டும்தான். மேக்சிமம் பாருங்கள், எப்பயுமே பார்த்தீங்கன்னா சூரியன் முன்னாடி போவார், புதன் பின்னாடி போவோம். இல்லைன்னா புதன் முன்னாடி போவார், சூரியன் பின்னாடியே போவார். அதுக்கு பேர் தான் புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் பாருங்கள், புதன் ஆதித்ய யோகம் அதாவதுன்றது கண்டிப்பாக இருக்கும். அப்படி பார்த்தா இந்த மாதத்தில் கூட புதன் ஆதித்ய யோகத்தில் தான் இந்த மாதமே பிறந்திருக்குது. ஏன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் சூரியனும் புதனும் ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சு தான் இருக்கிறாங்க. புதன் ஆதித்ய யோகத்தில் தான் இந்த மாதம் பிறந்திருக்குது. அப்போ இந்த 3ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா, புதன் வந்து தன் சொந்த வீட்டில் கன்னி ராசியில் ஒரு கிரகம் வந்து தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உச்சமாக உட்காரக்கூடிய கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். அந்த புதன் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உச்சமாக உட்காந்துருந்த புதன் பகவான் 3ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா துலா ராசிக்கு பயிற்சியாகிறார்.
அப்போ துளாராசிக்கு புதன் வந்து பயிற்சி ஆயிட்டார்னா சூரியன் மட்டும் தனிச்சு உட்காந்துருக்கிறார் 18 தேதி வரைக்கும். 18ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா மீண்டும் என்ன பண்ணுறாருன்னா அந்த புதன் கூடவே மீண்டும் மறுபடியும் இணையிறார். அப்போ அடுத்தது வந்து பார்க்கும்போது 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும், அப்போ அந்தாண்ட ஒரு 6 நாள் அந்த இடத்துல மீண்டும் பாருங்கள் அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு முயற்சி எடுக்கிறீங்களா, சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை செஞ்ச தொழில் நமக்கு நஷ்டமாயிடுச்சு இதுக்கு மேலே என்ன செஞ்சால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, மொத்தத்தில் நம்மளோட வாழ்வாதாரம் எதை நோக்கி போயிட்டுருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு பிட்டு ரெண்டு டைம் சொல்கிறேன், நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அக்டோபர் 1ஆம் தேதி, அக்டோபர் 2ஆம் தேதி, அக்டோபர் 3ஆம் தேதி, இந்த 3 நாள் நீங்கள் எந்த காரியத்தை நினைச்சாலும் அந்த காரியம் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இந்த 3 நாள் புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்குது. அடுத்தது என்ன பண்ணுறாருன்னு சொல்லியிருந்தேன், 3ஆம் தேதி புதன் மாறும்போது 18ஆம் தேதி போய் சூரியன் மீண்டும் வந்து புதன் கூட இணைகிறாரு. அப்போ 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, 24ஆம் தேதி, அப்போ 7 நாள் 18 to 24, அந்த 7 நாள் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அந்த 7 நாள் மீண்டும் புதன் ஆதித்ய யோகம் அங்கே ஏற்படுது. அந்த ஏற்படும் போது அப்போ நீங்கள் வெளிநாடு, நான் சொல்கிற இந்த 3 நாள் அந்த 7 நாள், அப்போ இந்த 4 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயம் வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு நல்லாயிருக்கும். வெளி மாநிலம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளி மாநிலம் போகலாம். அப்போ தன்னுடைய இடத்த விட்டு கொஞ்சம் வெளியில் போய் எங்காவது இருக்கலாமா, ஏதோ உக்காந்தாவது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமா நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு, அதாவது நம்ம லவ் பண்ணிகிட்ருக்கிறீங்க, நான் வந்து ஒரு காதல் பண்ணிகிட்ருக்கிறேங்க, எனக்கு இந்த காதல் விவகாரமெல்லாம் கை கொடுக்குமா அப்படின்னு நினச்சா நான் சொல்கிற இந்த நாள் அக்டோபர் 1, 2, 3, அதே மாதிரி அக்டோபர் வந்து பார்த்தா இன்றைக்கி 18, 19, 20, 21, 22, 23, 24, நான் சொல்கிறது இந்த 3 நாள், அதில் ஒரு 7 நாள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய காதல் சொல்லுங்கள், உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி வந்து ஒரு வேலையை ஆரம்பிங்க, அந்த காரியம் நடக்கும். கடன் வாங்கியாவது நான் போர் போடுறேன், வண்டி எடுக்கிறேன், கார் எடுக்கிறேன், புதுப்பிக்கலான் இருக்கிறேன், நகை எடுக்கலான் இருக்கிறேன், ஏதோ ஒரு அத்திய ஆடம்பரத்துக்காக வேண்டி இப்போ வீட்டுக்கே நான் ஏதோ ஒரு பொருள் எடுக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த டைமை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பராக அமையும். ஏன்னா இந்த ஆதித்ய யோகத்தில் செய்யும்போது நான் 3 விஷயம் உங்களுக்கு சூப்பராக அமையும். ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயம் வெளிநாடு, வெளி மாநிலம், பயணம், பிரயாணம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது, தொழில் ரீதியான சம்மந்தப்பட்ட கேள்விகள். மூணாவது உங்களோட வளர்ச்சி, உங்களோட வாழ்வாதாரம். இந்த மூணுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் இப்போ அதாவது 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறார். அதுவும் உங்களுக்கு நல்ல பலம்தான். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம்.
அப்போ வாக்குஸ்தானத்தில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி உட்காரும்போது நீங்கள் கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. முதல்ல இதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த வாக்கெல்லாம் காப்பாற்றிருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு வகையில் தள்ளி தள்ளி போயிருக்கும். கொடுத்த காசை வாங்க முடியாமல், வாங்கின கடனை கட்ட முடியாமல், வச்ச நகையை திருப்ப முடியாமல், கையில் இருக்கிற இருப்பை வச்சு தான் குடும்பத்தை ரன்னிங் பண்ணியிருப்பீங்க. அந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த 18 தேதி வரைக்கும் நீங்கள் கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. அந்த 18 தேதிக்கு மேலே தான் சூரியன் போய் எங்கே உட்கார்றாருன்னு சொன்னால் துலா ராசியில் போய் உட்கார்றாரு. அப்போ துலா ராசியில் போய் உட்காந்து என்ன பண்ணுறாருன்னா நீச்சம் அடைஞ்சிடறாரு. அப்போ நீங்கள் சொல்கிற கேள்வி, நீங்கள் சொல்கிற பேச்சு உங்கள் வீட்டில் எடுபடாது, கேட்க மாட்டாங்க. அது மனைவியாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும், குறிப்பாக ஜாதகருக்கும் சிம்மராசி உங்களுக்கும் உங்களோட தந்தைக்கும் சுத்தமாக அறுதியாக ஆகாது. ஏன்னா சூரியன் போய் இன்றைக்கி வந்து நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடையும் போது உங்களுக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள், மனஸ்தாபம், மன சங்கடங்கள் கொடுத்துருவாரு. விட்டு கொடுத்து போங்க, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. விடலை அப்படின்னா தேவையில்லாத சிறுசு பெருசாகும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் தைரியஸ்தானத்தில் உங்களுக்கு 3ஆம் தேதியே போயிடுறாரு பார்த்தீங்களா? அப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா அந்த படிப்புக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நான் மேல் படிப்பு படிக்கிறேன், நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்கும். படித்து முடிச்சிட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி அவர் வந்து தைரியஸ்தானத்தில் உட்கார்றாரு. அப்போ நீங்கள் அந்த முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த கேள்விகளெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ இதை தாண்டி ஆல்ரெடி உங்களுக்கு செவ்வாய் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார் பார்த்தீங்களா? 27ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைலாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் வந்து உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். செவ்வாய் தைரியஸ்தானத்தில் இருந்தாவே கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுவார். ஏதோ ஒரு நண்பர்கள் உங்களுக்கு சவகாசம் கிடைக்கும், ஏதோ ஒரு நட்பு கிடைக்கும், ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்கும். இதில் நீங்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம், உங்கள் ராசிக்கு அதிபதி தனஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. தனஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் போய் உட்காந்து நல்லா வலு சேர்க்குறாரு. அதே மாதிரி ஆல்ரெடி செவ்வாய் பகவான் 27 தேதி வரைக்கும் அவர் வந்து 3ஆம் இட தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாருன்னா, இந்த மாதம் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் பாருங்க உங்களுக்கு ஏதோ ஒரு புத்து உணர்ச்சி கொடுத்துருவார், ஒரு தைரியத்து கொடுத்துருவார், பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருவார். அது போக இந்த மாதம் 17ஆம் தேதி குரு அதிசாரமாகிறார். உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான், அப்போ 11ஆம் இடம் லாபஸ்தானம் நல்ல இடம் தானே, அப்போ எனக்கு நல்லதை ஏன் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அப்போ 17ஆம் தேதி உங்களுக்கு வந்து கட்டான்றது குரு பகவான் அதிசாரம் வாங்கி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வர குரு பகவான் அப்போ 12ஆம் இடம்ன்றது மறைமுக ஸ்தானம், சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் அந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல வந்து உச்சமடைகிறார். குரு பகவான் வந்து உச்சமடைகிற ஒரே ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கட்டான்றது கடகராசி மட்டும்தான். உங்களுக்கு 12ஆம் வீடாக இருக்கலாம், ஆனால் 12ஆம் வீடாக இருந்தாலும் குரு உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து உச்சமடைகிறார். அப்போ உச்சமடையும் போது என்ன பண்ணுறாருன்னா உங்களுடைய தேவைகள் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த எதிர்பார்ப்பு என்ன தேவை, அந்த குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக 12ஆம் இடத்துல உக்காந்தாலும் உச்சமடைஞ்சு உக்காடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, சூரியனுக்கு ரொம்பவும் பிடிச்ச ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு யாருன்னா குரு தான். அதனால தான் குரு வந்து சிம்மராசி சூரியன் வீட்டில் உட்காரும்போது நட்பாக தான் உட்காருவார். அதே சூரியன் போய் குரு வீட்டில் உட்காரும் போதும் பாருங்கள் நட்பாக தான் உட்காருவார். சூரியன் வேறு எந்த வீட்லேயும் பாருங்க போய் அவர் வந்து நட்பாக உட்கார மாட்டார். அவர் உட்காரக்கூடிய நட்பாக உட்காரக்கூடிய கிரகம் வந்து பார்த்தா 3 ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி, மீன ராசி. அப்போ தனுசு ராசி மீன ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அப்போ அந்த குரு கூட இணையும் போது மட்டும்தான் ஒரு நட்பாக இருப்பார். சரிங்களா? அதனால் சொல்கிறேன், சூரியனும் குரு வந்து ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அப்போ அந்த பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல வந்து உக்காந்து உச்சம் அடைகிறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு உங்களோட வாழ்வாதாரம் இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்க போகுது. கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் 17ஆம் தேதியில் இருந்து நவம்பர் 11 தேதிக்குள்ளார உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களோட பெண்டிங்கில் இருக்கிற காரியம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதாவது இந்த காயின் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கமிஷன் வேலை செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட் வேலையில் இருக்கிறவங்க, புரோக்கர் கமிஷன் வாங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது அருமையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்க போகுது. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனியில் நடக்குது, அதனால ஏதாவது பாதிப்பு இருக்குமான்னு கேட்டால் பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். வக்கரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு கஷ்டத்தை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் நவம்பர் 28 வரைக்கும் இப்போ உங்களுக்கு நல்லதை தான் பண்ணிட்டு இருக்கிறார். கஷ்டத்தை கொடுத்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால சனி பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். அதே மாதிரி குரு உங்களுக்கு கொடுக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ 12ஆம் வீட்டில் வந்து உக்காந்து உச்சமடைகிறதுனால உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுப்பார். படிப்பு கொடுத்துருவார், உடல் உபாதிகள் சரியாயிடும். அதாவது அதை விட பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான ஒரு பதில் கிடைக்கும். இது எல்லாமே நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரின்றது இது போல் காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள காணொலிகளாக இருக்குது அப்படின்னா அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க.